பாரதியார் பற்றி ஓர் அழகிய கவிதை. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாரதியார். கொஞ்சம் தமிழில் கவிதை யாத்து நெஞ்சம் மெழுகாய் உருகச் செய்தான். விஞ்சும் வீர கவிதைகள் புனைந்து நெஞ்சில் வீரம் துளிர்க்க வைத்தான். நஞ்சாம் அந்நியரை கவியால் மிரட்டி அஞ்ச வைத்து நடுங்க வைத்தான். பிஞ்சு குழந்தைக்கும் பாடல் வனைந்து நெஞ்சில் அறநெறி புகுத்தி வைத்தான். வஞ்சியர் உரிமைக்கு வாதம் செய்து நெஞ்சு நிமிர்த்தி வாழ வைத்தான். வெஞ்சினம் கொண்டு பாடலாக்கி நெஞ்சில் பேதம் அறவே ஒழித்தான். தீஞ்சுவை கண்ணம்மா கவிதை ஓதி நெஞ்சில் மென்மை காதல் விதைத்தான். பாஞ்சாலி சபதம் காவியம் வனைந்து நெஞ்சில் தேசபக்தி வளர்த்தான். செஞ்சுவை தமிழ் பெரும் புலவன் பாரதி மிஞ்சும் கவி இவ்வுலகில் உண்டோ? செஞ்சுவை தமிழ் பெரும் புலவன் பாரதி மிஞ்சும் கவி இவ்வுலகில் உண்டோ? நன்றி.